பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாசி 5ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மாசி 19 பௌர்ணமி திதி வருகிறது. இதை பொறுத்தவரையிலையும் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் 2.25 நாள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். மொத்தம் 12 ராசிக்கு ஒரு மாதத்தில் வந்துடுவார். மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? சாதகமாக இருக்கின்றனவா? 2ல் கேது இருக்கார், அது பாதகத்தை தரக்கூடியது தான். ஆனால் 2ஆம் இடத்த அதிபதி 8ஆம் வீட்டிற்கு கும்பத்திற்கு சென்றாலும் குரு பார்வை பெற்று தன்னுடைய வீட்டை 2ஆம் வீட்டை பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது என்பது மிகுந்த சுபம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த கடகத்துக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய். முதல் 8 நாள் மகரத்தில் உச்ச நிலையில் இருப்பது சிறப்பு. அதுக்கப்புறம் 8ஆம் கடைசி 22 நாள், அதாவது 9ஆம் தேதியிலிருந்து மாதம் இறுதி வரைக்கும் கும்பத்தில் இருந்து குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெற்று ராசிக்கு நல்லது செய்ய போகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பாக்கியாதிபதி அவர் எங்கே இருக்கார்? 12ஆம் வீட்டில் இருக்கார். குரு 12இல் இருப்பது என்பது அவர் யாருன்னா 9 குடையவர். 9 குடையவர் 12இல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அப்போ வெளியூர் வெளிநாட்டு பயணம் யாரெல்லாம் போகணும்னு விருப்பப்படுறீங்க, இல்லை ஜாதகத்தில் ஒரு அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளைட் ஏற்றி அனுப்பிச்சிடும் இந்த ராகுவும் குரு பகவான். இந்த கடகத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாகம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது.
முதல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமா, தொழில் எப்படி இருக்கும் அதை சொல்லுங்கள். 10ஆம் வீட்டு அதிபதி 10 பார்க்குறார். 8 நாள் செவ்வாய் உச்சம் பெற்று பார்க்குறார். சூப்பரா. அதுக்கப்புறம் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் 22 நாள் குரு பார்வை பெற்று 4ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கிறார். இப்போ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது செவ்வாயினுடைய சஞ்சார நிலை அற்புதமாக இருக்கிறது. சாதிக்கப் போகிறீர்கள். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் ஸ்தான பலத்தை பார்த்தோம். பார்வை பலம் என்று சொன்னால் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். கடைசி 11 நாள் மீனத்தில் போய் 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உச்ச நிலை பெறுகிறார். அப்போ 4ஆம் இடம் சிறப்பாகிறது. சூப்பர். 11 குடையவனும் அவர் தான். இப்போ 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அரவணைப்பாக ஆதரவாக இருப்பார்கள். மற்றபடி அது சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பிறந்தவர்கள் சாதிப்பார்களா என்று சொன்னால் சாதிக்க முடியும். 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம், பிள்ளைகளுடைய கல்வியை தரக்கூடிய இடம். பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் சாத்தியமாகும். இல்லை ஃபோர் வீலரே வாங்கணும், கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் இமேஜினேஷன், ரொம்ப நாள் கற்பனை எங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கி கொடுக்குமா இந்த காலம்? இந்த மாசி மாதம் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு அது நடந்தே தீரும். இல்லை வீட்டை பெயிண்ட் பண்ணணும், வீட்டை அலங்காரம் பண்ணணும், புதுப்பிக்கணும், பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கணும், இல்லை வெளிநாடு படிக்க அனுப்பி படிக்க வைக்கணும், இதெல்லாம் சாத்தியப்படுமா என்று சொன்னால் கண்டிப்பாக சாத்தியப்படும். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், நல்ல சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். அடுத்த குரு பார்வை அப்படின்னும் போது 6ஆம் இடத்தை பார்க்குறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். யாருக்குடையவன் ஆற பார்த்தா எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும்.
கோர்ட்டில் கேஸு நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வரக்கூடிய காலம். அது மட்டும் இல்லை, 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். யாரெல்லாம் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணும், ப்ரைவேட்டில் சேரணுமா இல்லை கவர்மெண்ட்டில் சேரணுமா, எங்கே எதுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சி திருவினையாக்கும். இல்லை நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கீங்க, இதனால் வரைக்கும் டென்ஷனாக இருந்தோம், பிரச்சனையாக இருந்தது, கூட வேலை பார்க்குறவங்க எங்களை புரிஞ்சிக்கலை, எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் குரு பார்க்குறதால நல்ல ஒரு கோஆப்ரேஷன் இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க அதிகாரிகளாகட்டும், உங்கள் ஸ்டாஃப் மற்ற ஸ்டாஃபுகளாகட்டும் உங்களுக்கு அரவணைச்சி போவாங்க. ரொம்ப ஒரு திருப்திகரமான ஒரு சூழல். மற்றபடி திருமண வயதில் இருப்பவர்களுக்கு கூட திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடம் வலுத்திருக்கிறது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. 7க்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், வேற்று மொழி பேசும் அன்பர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். இது அற்புதமான நேரம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பாருங்கள், முக்கூட்டு கிரகங்கள் சூரியன் குரு பார்வையில் இருக்காங்க. முக்கூட்டு கிரகங்கள் அங்கே இருக்கு. சூரியன் மாதம் முழுவதும் அங்கே இருந்து குரு பார்வையில் இருக்கார். வருமானம் சிறப்பாக இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவ்வப்போது பிரச்சனைகள் வரும். ரெண்டில் கேது இருக்கிறதால கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஓம் அமிர்த கேதுவே போற்றி, ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி தடவை சொல்லுங்கள். மற்றபடி சுக்கிரனுடைய ஆதிக்கம் சினிமா இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இல்லை அழகு ஒப்பனை நிலையங்கள், கலைத்துறை வல்லுநர்கள், நிபுணத்துவம் பெற்றவர்கள், அதாவது ஒப்பனை கலைஞர்கள், புதனுடைய ஆதிக்கம் இருந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்க போது. உங்களுக்கு செவ்வாய் சிறப்பாக இருக்கிறார். குருவின் பார்வையும் அமைப்பாக இருக்கிறது. 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது காரகோ பாவனாஸ்தி. ஆதலால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இருந்தாலும் தந்தைக்கு சமூகத்தில் செல்வாக்கு பெறுவார்கள்.
9இல் சுக்கிரன் இருக்கிறார். அவர் 11க்குடையவன். 4க்கும் 11க்கும் உடையவர் 9இல் இருக்கிறார் என்று சொன்னால் பாக்கியமான ஒரு சூழல், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலம். பணப்புழக்கம் அதிகரிக்கும், பண வருவாய் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சந்தோஷமாக தான் இருப்பீங்க, பண வருவாய் இருக்கும். 2ல் கேது இருக்கிறதால எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். 3ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இந்த 2ல் கேது இருக்கிறதால கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. அது ஆஃபீஸ் ஆகட்டும், சில தொழில் பண்ணுற இடமாகட்டும், கொஞ்சம் தடாலடியாக எதுவும் பேசுகிறாதீங்க. பொறுமை காத்தீர்கள் என்று சொன்னால் சாதிக்கும், அதாவது எந்த பிரச்சனையும் வராதுங்க. சாதிக்கிறீங்களோ இல்லையோ, பிரச்சனைகள் வராமல் தலைக்கு வருது தலைப்பாயோட போகும். கடகத்துக்கு 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி மாசி தமிழ் தேதி தான் குறிப்பிடுறோம். சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.